சண்டை போட்டு இங்கே ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சு விட்ட பழனிவேலு ரொம்ப வருத்தத்தோடு இருக்காரு. நம்ம என்ன தப்பு பண்ணோம், எதுக்காக இப்படி வந்து நம்மளை கொடுமைப்படுத்துறாங்க, நம்ம தான் இந்த மாதிரி தெரியலன்னு சொல்கிறோமே, கடையை ஆரம்பிச்சு கொடுத்ததெல்லாம் அண்ணனுங்க தான், நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் இவங்கெல்லாம் என்னை வளர்த்தேன்னு சொல்கிறாங்க, என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா அப்படின்னு தன்னோட அண்ணன் சக்திவேலு கிட்ட சொல்லிட்டு அழுகுறாரு. நீ அழுகாதடா, நீ ஏன்டா அழுகுற, இப்போ அவங்க நீ வளர்ந்துருவேன்னு சொல்லி பொறாமப்படுறாங்கடா, அவங்க கிடக்குறாங்க விடு, அவங்களுக்காக நீ ஏன்டா கண் கலங்கி நிக்கிற, உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கிறோண்டா அப்படின்னு சொல்லி பழனிவேலை ஆறுதல் படுத்துறாங்க. சுகன்யா இவனை பாத்துக்கமான்னு சொல்லிட்டு பழனிவேலை விட்டுட்டு சக்திவேல் வந்து குமாரை கூட்டிட்டு கிளம்பி போறாரு. உடனே இங்க சுகன்யா சொல்றாங்க, இப்பனாச்சும் உங்க அக்கா குடும்பத்தை பத்தி புரிஞ்சுக்கோங்க, அவங்கெல்லாம் நீங்க ஒன்னா அவங்களுக்கு அவங்க வேலை பார்த்துட்டு இருக்க வரைக்கும் அடிமை மாதிரி இருக்கிற வரைக்கும் அப்படியே அமைதியா இருந்தாங்க. இப்ப பாத்தீங்களா, நீங்களும் ஒரு கடைக்கு ஓனருன்னு தெரிஞ்ச உடனே உங்க மேல எவ்வளோ கோவப்படுறாங்கன்னு. நீங்க தான் அக்கா பசங்க நல்லவங்கன்னு சொல்லி போனீங்க, அந்த சரவணன் அந்த செந்தில்லாம் எப்படிப்பட்ட ஆளு, அவன்லாம் வந்து என்ன பேச்சு பேசுறான், அடிக்க கை ஓங்குறான், அவனுக்கெல்லாம் போயிட்டு அப்படின்னு சொல்லி சுகன்யா வந்து இங்க பழனிவேல் கிட்ட சொல்றாங்க. சுகன்யா, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனாலும் நான் மச்சானுக்கு துரோகம் தானே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, உங்களை மட்டும் திருத்தவே முடியாது, தயவு செஞ்சு பழையபடி முருங்கை மரம் ஏறிடாதீங்க, அப்புறம் உங்க அக்கா குடும்பத்துக்கு போனா எனக்கு மரியாதையே இருக்காது, அதுக்கு நான் பேசாம எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேல அங்க போய் நான் என்ன பண்ண போறேன், என்னைய தான் அவங்க செருப்பால் அடிக்காத குறையா என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கல்ல, அந்த இடத்துல எனக்கு என்ன மரியாதை இருக்க போகுது அப்படின்னு பழனிவேல் சொல்றாங்க. அதுக்கு சுகன்யா இருந்துகிட்டு, ஓஹோ, அப்ப இம்புட்டு வருஷமா நீங்க அந்த வீட்டுல மரியாதையோட தான் இருந்தீங்களாக்கும், அந்த வீட்டுல எந்த பணம் காணாம போனாலும் எந்த அந்த வீட்டுல தொலைஞ்சு போனாலும் பழனிவேல் தான் முதல்ல எடுத்தான் அப்படிங்கிற திருட்டு பட்டத்தை உங்களுக்கு சுமத்துனதெல்லாம் மறந்து போயிடுச்சா அப்படின்னு சுகன்யா பழனிவேல் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது முத்துவேலை கூட்டிக்கிட்டு சக்திவேல் அதுக்கப்புறம் அவங்க குமார் எல்லாருமே வராங்க. என்னம்மா அவன் இப்பவும் சொல்றபடி கேட்குறானா இல்லை அப்படியே தான் பிடிவாதத்தோட இருக்கிறானா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா, அதெல்லாம் முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ அவரே சண்டைக்கு வந்தவங்கள அந்த பேச்சு பேசினார்னா பார்த்துக்கோங்களே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அண்ணங்கிட்ட சொல்லி தான் சுகன்யா நான் கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே பாருடா பழனி, அவங்கள பத்தி இப்பனாலும் தெரிஞ்சிச்சேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு கதிர் வராரு. கதிர் அங்கிருந்து கதிர் மட்டும் ராஜியை கூட்டிக்கிட்டு தனியா வராங்க. பழனிவேல் வந்துட்டு இவங்க வந்து என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி வேகமா வந்து கதிர்கிட்ட நின்னு, என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன் சொல்லுங்க, இவ்வளோ நாளா அக்கா வேணும் மாமா வேணும் அக்கா பசங்க வேணும்னு உங்க கூட சகஜமா பழகுனனே, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பா சொல்லுங்கப்பா. நான் ஒரு கடையை ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன், அதுவும் நானா ஆசைப்படல, அது கூட உங்களுக்கு தெரியாதா? என் அண்ணனுங்க ஆசைப்பட்ட கடையை எனக்கு ஆரம்பிச்சு கொடுத்தாங்க, தான் தம்பி முன்னேறணுங்கிறதுக்காக.
அந்த கடை எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு உங்க எல்லார்கிட்டையுமே நான் அவ்வளோ தூரம் அழுது புலம்புனனே, அப்ப கூடவா என்ன நீங்க நம்பல? ஆனாலும் நல்லா வச்சு செஞ்சுட்டேங்கடா என்னைய. ரெண்டு பேரும் இப்பதான் வந்து என்னை கேவலப்படுத்திட்டு போனாங்க என் சட்டையை பிடிச்சி, மறுபடியும் கேவலப்படுத்துறதுக்கு நீ வந்துட்டியா கதிரு அப்படின்னு சொல்லி பழனிவேல் கேட்குறாங்க. கதிர் வந்து ஐயோ மாமா அப்படின்னு சொல்றாங்க. போதும்டா சாமி, உங்களோட சகவாசமே எனக்கு தேவையில்லை. அக்கா பசங்க வேணும்னு நினைச்சதெல்லாம் நான் மறந்துடுறேன். இனிமே நான் ஏன் பொழப்ப நான் பார்க்கணும்லப்பா. இனிமே நான் உங்ககிட்ட பேசக்கூட இல்லை, உங்க முகத்துல முழிக்க கூட நான் தயாரா இல்லை. தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுங்க. என்னால இதுக்கு மேலையும் நீங்க பேசுறதெல்லாம் தாங்கிக்கிறதுக்கு சக்தி இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்க. மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் உங்களை திட்டுறதுக்கோ இல்ல அடிக்கிறதுக்கோ வரல மாமா. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா மாமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே பழனிவேல் இருந்துகிட்டு என்ன மாப்பிள்ள சொல்ற அப்படின்னு கேட்க, ஆமா மாமா, உங்களை பத்தி எனக்கு தெரியும் மாமா. கண்டிப்பா இந்த இடத்துல கடை ஆரம்பிக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கவே மாட்டீங்க, எனக்கு அது நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள கதிரு நீயாவது என்ன ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேயேடா, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்டா அந்த மாமனுக்கு அப்படின்னு கதிரை கட்டி பிடிச்சி கதறி கதறி அழுகுறாங்க. நீ ஒருத்தனாவது இந்த மாமனை பத்தி புரிஞ்சுக்கிட்டேயேடா. ஏண்டா நான் அப்படி இருப்பனாடா? நீ சொல்லுடா, நான் அப்படிப்பட்டவனா? நான் அப்படியெல்லாம் நடந்துக்குவனா? முதல்ல என் அக்காவுக்கும் என் மச்சானுக்கும் நான் போய் துரோகம் பண்ணுவேனேடா. ஆனா என்னை பார்த்து துரோகின்னு சொல்லிட்டாங்களேடா, நான் என்னடா பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி இங்க பழனிவேல் அழுது அப்படியே புலம்புறாரு. கதிர் இருந்துகிட்டு, இங்க பாருங்க மாமா, அப்பா ஏதோ கோவத்துல பேசிட்டாரு, அம்மாவும் ஏதோ நம்ம கடை ஆரம்பிச்சிருக்க இடத்துல அப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி கோவத்துல பேசிட்டாங்க. இருந்தாலும் அதெல்லாம் மறக்க முடியாத விஷயம்தான். நான் அதை மறந்துட்டு உங்களை வீட்டுக்கெல்லாம் கூப்பிடல மாமா. நீங்க கண்டிப்பா நல்லபடியா சக்சஸ் ஆகணும், அதனாலதான் மாமா உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். மற்றபடி கடையை எடுங்க அது இதுன்னு நான் மற்றபடியெல்லாம் பேசுறதுக்கு வரல. கண்டிப்பா நீங்க நல்லா வருவீங்க மாமா. உங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் அப்பாவை என்ன வார்த்தை கேட்டிருப்பாங்கன்னே தெரியாது. ஏன்னா இந்த அப்பா தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கணும், ஆனா உங்க அண்ணன்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்பா தான் சந்தோஷப்படணும். ஆனா அவர் ஏன் அப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. அது அவர் பண்ணது தப்பு தான் மாமா. அதுக்காக நீங்க பண்ணது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கடையை வந்து வேற இடத்துல வச்சிருக்கலாம். ஆனா உங்களுக்கே அது தெரியாத போது நீங்க என்ன மாமா பண்ணுவீங்க? உங்க அண்ணனுங்க பண்ணதுனால விடுங்க மாமா, நான் அதை பத்தி பேச வரல, அதுக்காக என்கிட்டலாம் கோச்சுக்காதீங்க மாமா அப்படின்னு இங்க கதிர் சொல்றாரு. அதையெல்லாம் கேட்ட பழனிவேல் இருந்துகிட்டு, மாப்பிள்ள நானும் செந்தில் வந்த உடனே என் மேல எந்த ஒரு இதுவும் நினைக்க மாட்டான், என்னை பத்தி நீங்க எல்லாம் நல்லபடியா நினைப்பீங்கன்னு தாண்டா நான் வேகமா வந்து செந்தில் கிட்ட சொல்லலான்னு கையை பிடிச்சேன். உடனே அவன் என் சட்டையை பிடிச்சு நீ எல்லாம் ஒரு மனுஷனாயான்னு கேட்டுட்டான். என்னை பார்த்து ரொம்ப கேவலமா கேட்டுட்டான்டா. நான் அப்படி என்னடா பண்ணுனேன் சொல்லுங்கடா? உங்க கூட சகஜமா பழகுனதுல அதுக்காக தான் இங்க என்ன சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறான்டா, நீ எப்படி எங்க அப்பாவுக்கு துரோகம் பண்ணலான்னு சொல்லிட்டு. பதிலுக்கு நான் அவன் சட்டையை பிடிச்சி, உங்க அப்பா எனக்கு என்னடா பண்ணுனாரு, இத்தனை வருஷமா கடையில வேலை பார்த்ததுக்கு சோறு மட்டும்தானடா போட்டாரு, மத்த என்னடா பண்ணுனாரு, மாடு மாதிரி உழைச்ச எனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுனாருன்னு சொல்லுடான்னு சொல்லி திரும்ப அவன் சட்டையை பிடிச்சிருந்தா அவன் நிலைமை என்னடா ஆயிருக்கும். ஆனா எல்லாத்துக்குமே நான் தான் துரோகம் பண்ணிட்டேங்கிற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு பழனிவேல் மொத்தத்தையும் சொல்லி அழறாங்க. இதை கேட்ட உடனே கதிர் சொல்றாரு, அதையெல்லாம் நீ எதுவும் மனசுல வச்சுக்காத மாமா, இனிமே நீ உன் கடையை நீ நல்லபடியா நடத்து, நான் கிளம்புறேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. கதிரு, நீனாச்சும் என்னை புரிஞ்சுக்கிட்டேயடா, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்தான்னு மறுபடியும் தன்னோட மாமாவை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அங்க கிளம்பி டிராவல்ஸ்க்கு போன உடனே ராஜி இருந்துகிட்டு, எப்படி இப்படி போய் தைரியமா பேசிட்டு வந்துட்ட, மாமாவுக்கு தெரிஞ்சதுன்னா திட்டமாட்டாரா அப்படின்னு சொல்ல, என்ன 4 வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசுவாரு, நம்ம அமைதியா போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, பதிலுக்கு நானும் 2 வார்த்தை பேசினா அடி 2 விழும், அப்புறம் என்ன, இங்க பாரு, நீ நினைக்கிறியா மாமா அந்த மாதிரி பண்ணியிருப்பாருன்னு சொல்லி? கண்டிப்பா நான் சொல்றேன், மாமா அந்த மாதிரி பண்ற ஆள் கிடையாது. அப்பா முன்னாடி எதிர்த்தே பேச மாட்டாரு. அவர் போய் எப்படி அப்பாக்கு எதிராக கடை ஆரம்பிச்சிருப்பாரு? அதை நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் யோசிக்கல அப்படின்னா நீ கூட யோசிக்கல பத்தியா அப்படின்னு சொல்ல, இல்லை நான் யோசிச்சேன்தான், ஆனா சித்தப்பா வேண்டான்னு சொல்லியிருக்கலாம் தானே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அவர் எப்படி, நீ என்ன இப்படி பேசுற, அவர் எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும், கடையை திறப்பு விழாவுக்கு போயிட்டு வேண்டான்னு எப்படி அவரால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கதிர் ராஜியை பிடிச்சி திட்ட, இதே கேள்விய உங்க அம்மா முன்னாடி நான் சொல்லியிருந்தேனா கண்டிப்பா அத்தை என்ன திட்டிருப்பாங்கல்ல, நீ அப்போ உன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றியான்னு கேட்டிருப்பாங்கல்ல, அதுவும் இல்லாம மீனாக்கா கூட என் அம்மாவை ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாங்கிற மாதிரி கேட்டுட்டாங்க, அதுவே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதை எப்படி நான் போய் கேட்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏய் நீ என்ன இப்படி பேசுற, இங்க பாரு, நீ உன் குடும்பத்துக்கு என்ன பேச, உன் குடும்பத்துக்காக என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணு, நான் அதை கேட்கவே மாட்டேன். இங்க பாரு, தப்பு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நீ பேசாத, நியாயமா படுற பக்கம் உனக்கு மனசுல பட்டதை பேசு, இதனால எந்த ஒரு தப்பும் கிடையாது, அதுக்காக மனசுல வச்சு பூட்டி வச்சிட்டு இருக்காத, சொல்றது புரிஞ்சுதா? என்ன ராஜி நீ துணிச்சலான பொண்ணா இருப்பேன்னு நினைச்சா இப்படி பயந்தாங்கொல்லியா இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனேவும் கதிர் போயிட்டு செந்திலையும் சரவணனையும் பாக்குறாங்க. ஏன்னா இப்படி பண்ணுங்க, ரெண்டு பேரும் போய் மாமாவோட சட்டையை பிடிச்சி எதுக்கு அப்படி கேள்வி கேட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, யாரு உனக்கு யாருடா சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. மாமா தான் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆளை அந்த இடத்துல எப்படி கடை நடத்துறான்னு நான் பார்த்துடுறேன், அவனை கூடிய சீக்கிரம் அங்கேருந்து நான் தூக்கலை அப்படின்னு சொல்லி செந்தில் பேசுகிறாங்க. உடனேவோ அண்ணே என்னண்ணே இப்படி இவ்வளோ மோசமானவங்களா மாறிட்டேங்க, மாமா அப்படி செஞ்சிருக்க மாட்டாருன்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? பாவண்ணே மாமா, ஏனே இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடா, உனக்கு அவரை பற்றி தெரியாது, அண்ணங்கிட்ட கேளு. ஏனே நம்ம முன்னாடி அந்த ஆள் எப்படி பேசினாரு? உங்கள் அப்பா கிட்ட வேணும்னே நான் தான் வேலை பார்த்து இவ்வளோ நாள் உங்கள் அப்பாவுக்கு எதிராக நான் கடை திறக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவங்க அவரை வச்சிருக்க கடைக்கு பக்கத்தில் வச்சிருக்கிறதுக்கு நான் கூச்சப்படலை, அசிங்கப்படலை அப்படின்னு எவ்வளோ துணிச்சலாக சொன்னார். அவருக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்க அப்படின்னு சொல்ல உடனேவும் கதிர் சொல்கிறாரு, அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கேனே, அவர் அந்த மாதிரி பண்ணுறவர் கிடையாதுனே, நீங்கள் தானே அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேங்க. மாமாவை பற்றி நீங்களாவது கொஞ்சம் நல்ல விதமாக புரிஞ்சுக்கோங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. போதுண்டா கதிரு, இதுக்கு மேலே எதுவும் பேசாதேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் வந்த உடனே பாண்டியன் கிட்ட சரவணனும் செந்திலும் சேர்ந்து சொல்ல உடனே கதிர்கிட்ட பாண்டியன் கேட்குறாரு, என்னடா நீ பேசிட்டு வந்திருக்கிற? அவன் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு வந்திருக்கான். இத்தனை வருஷமா நம்மளுக்கு அந்த பாண்டியன் ஸ்டோர் கடை தாண்டா சோறு போட்டிருக்குது, அந்த கடைக்கு அவன் எப்படிடா துரோகம் பண்ணலாம்? அப்படிப்பட்டவனை நீ போய் பார்த்து பேசிட்டு வந்தியா? தொலைச்சிடுவேன் பார்த்துக்கோ. இனிமே என்னை கேட்காம அவனை பேசுறது பார்க்கறது ஏன், இனிமே அந்த கடை இருக்கிற திசை பக்கம் கூட நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு பாண்டியன் உள்ளே போகிறாங்க கத்திக்கிட்டேவோ. இங்கே கதிருக்கு புரிஞ்சிடுது, அப்போது நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமேவும் ரொம்ப மோசமாக யோசிக்கிறாங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு.